வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q four result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Polycab India. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் இதை பற்றி பேசணும்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ நம்ம அந்த ஸ்டாக் எடுத்து அனலைஸ் பண்ணுறோம். சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் சரி என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல்ல இருக்கு. அனாலிசிஸ் டு பிரைஸ் டார்கெட்டாக ஆறாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒன்றுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ஆறாயிரத்தி ஏழுங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. வேல்யூஷன் செக்ல, ட்ரெண்ட் லைனுடைய வேல்யூஷன் செக்ல இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் பிஇ வரைக்கும் ஃபேர்லி வேல்யூடுனும், ஒன் இயர் ஃபார்வர்டு பிஇல அண்டர் வேல்யூ அப்படிங்கிற இதை வந்து இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்றாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, debt to equity within the theoretical லிமிட்ல இருக்கு. பி அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். ஸோ நம்ம வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். எப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ, டிக்ரீஸ் ஆகுதோ, அப்போ பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சப்சிக்வெண்ட்டாக அனாலிசிஸ் போகிறதுக்கு முன்னாடி உங்களுடைய ரெவென்யூ மிக்ஸ் பார்த்துடலாம். இவங்களுக்கு eighty four point eight percent வந்து வயர்ஸ் அண்ட் கேபிள்ஸ்லேருந்து வருது. இபிசிலேருந்து எட்டு புள்ளி அஞ்சு பர்சன்ட் வருது. அப்புறம் வந்து FMCG வந்து ஃபாஸ்ட் மூவிங் எலக்ட்ரிக்கல் குட்ஸ்ல இருந்து ஆறு புள்ளி ஏழு பர்சன்ட் ரெவென்யூ மிக்ஸ் வருது. லொகேஷன் வைஸ் பார்க்கும்போது ninety three point eight percent இந்தியாவில் தான் இருக்கு. சிக்ஸ் பாயிண்ட் டூ பர்சன்ட் தான் எக்ஸ்போர்ட் ரெஸ்ட் ஆஃப் the வேர்ல்டில் வருது. இப்போ இவங்களுடைய ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் பார்ப்போம். இது Q four result அப்படிங்கிறதுனால ஆனுவலைஸ்டு ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் அப்டேட் பண்ணியிருக்காங்க. மைட் பி அது டென்டேட்டிவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இதில் பேலன்ஸ் ஷீட்டில் வந்து டோட்டல் அசெட் பார்க்கும்போது பதினாலு பதினாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் இருபது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Annualised profit and loss account பார்க்கும்போது பதிமூணு பர்சன்ட் நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ இருபத்தி மூணு புள்ளி ஒன்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இபிஎஸ் நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட நூத்தி முப்பத்தி நாலு ரூபான்னு இருக்கு. இது போன தடவை காட்டிலும் ஒரு பதினாறு ரூபா கூட. பதினாறு ரூபா அப்படிங்கிறதே கிட்டத்தட்ட மோர் தென் டென் பர்சன்ட்னு வச்சுக்கலாம். ஆனால் இவங்களுடைய க்ரோத் ரேட் நம்ம பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு இந்த சைட் இருந்து நம்ம எடுத்து பார்த்தோம்னு வச்சுக்கோமே, ஒன் மூணு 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 ஆறு ஆறு மூணு ஒம்பது வருஷமா பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இபிஎஸ் உடைய க்ரோத் ரேட் வந்து நல்ல ஒரு மார்க்கபிள் ரேட், சிக்னிஃபிகண்டான க்ரோத் ரேட் இருக்கு. இந்த தடவை கொஞ்சம் கம்மியா இருக்கு. ஒருவேளை ஸ்டாக்னேட் ஆகுதான்னு நம்ம பார்க்கணும். ஏன்னா இந்த இடத்துல அதே மாதிரி கம்மியா இருந்திருக்கு. ஐம்பத்தி எட்டு டு அறுபது அந்த இடத்துல கம்மியா இருக்கு. கிட்டத்தட்ட அதே மாதிரியான லெவல்ஸ் வந்து இந்த இப்பவும் நமக்கு கிடைக்குது. அதனால ஸ்டாக்னேட் ஆகுதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன் March ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் முப்பத்தி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ இருபத்தி நாலு புள்ளி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
இந்த சைடு கியூ டு கியூ நம்ம பார்க்கும்போது ஆயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய்க்கு கிட்டக்க ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி பார்த்தோம்னா நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி எழுபது கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட்டும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் பதினெட்டு ரூபாய் கூடி இப்போ நமக்கு வந்து நாற்பத்தி எட்டு ரூபா முப்பது பைசா அப்படிங்கிற லெவல்ல இருக்கு. கிட்டத்தட்ட பதினெட்டு ரூபா இது கூடி இருக்கு. இபிஎஸ் ஓட டிடிஎம்ல இதுதான் வந்து ஹையஸ்ட் நூத்தி முப்பத்தி நாலு ரூபாய்க்கு வந்திருக்கு. இது போன தடவை காட்டிலும் பன்னெண்டு ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது ஐம்பத்தி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது வந்து ஒரு நல்ல ரேட்டு தான் நம்ம சொல்றோம். இப்போ குவார்டர்லியில வந்து இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோம்னா நூத்தி பதினெட்டு பர்சன்ட் வந்து இபிஎஸ் இன்க்ரீஸ் ஆயிருந்திருக்கு. எப்போ? மார்ச் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. இப்ப இவன் ஒவ்வொரு மார்ச்சுக்கும் அவன் இன்க்ரீஸ் ஆகுற பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகுறானா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து அப்படி நமக்கு சிக்னிஃபிகண்டா இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பார்த்தோம்னா நூத்தி பதினெட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கிறான். அதுக்கப்புறம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கிறான். இப்ப ஐம்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கிறான். அப்ப ஜூன் மாசத்துக்கு அவன் என்ன செய்யறான்? ஜூன் மாசத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கொஞ்சம் நெகட்டிவா தான் போயிருக்கிறான். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயும் க்ரோத் ரேட் நெகட்டிவ், ரிசல்ட் நெகட்டிவ் இல்லை, இபிஎஸ் உடைய க்ரோத் ரேட்டு கொஞ்சம் நெகட்டிவா போயிருக்கு. அப்போ ஒவ்வொரு தடவையும் ஜூன் மாசத்துக்கு இவன் க்ரோத் ரேட் வந்து கொஞ்சம் நெகட்டிவா போயிட்டு திருப்பி செப்டம்பர்ல இருந்து பிக்கப் ஆகுது, மார்ச்ல வந்து பீக் ஆகுது அப்படிங்கிறத நம்ம அந்த இடத்துல பேட்டர்ன் நம்ம பார்க்குறோம். அப்ப அடுத்த தடவை இதே பேட்டர்ன் கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னா க்ரோத் ரேட் வந்து கொஞ்சம் கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி முப்பத்தி ஒன்பது பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து ஒன்னு புள்ளி அறுபத்தஞ்சு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இங்க நம்ம ஃபர்தரா நம்ம நோட் பண்ண வேண்டியது பார்த்தோம்னா எஃப்ஐஎஸ் மூணு குவார்டரா வந்து குறைச்சிக்கிட்டே வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம அந்த இடத்துல அடிஷ்னலா லோ நோட் பண்ணிக்கிறோம். இந்த இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டோம். நம்ம இங்க கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ அறுநூத்தி ஐம்பத்தி மூணு, ஃபேர் பிரைஸ் ஆயிரத்தி நானூத்தி நாலு, கரண்ட் பிரைஸ் ஆறாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோ நாலு புள்ளி இருபத்தி ஒம்போதுன்னு இருக்கு. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் தான். நம்ம எப்படி இதுல வந்து ஃபேர் பிரைஸோடைய லெவல்ஸ் நம்ம இது பண்ணுவோம்னா one point five, two point five, four point five, five இந்த ரேஞ்ச் நம்ம வைப்போம். இதை தாண்டி போகுதுன்னா சில கம்பெனிஸ்க்குலாம் போயிருக்கு, அதிரி புதிரியா அவங்க க்ரோத் ரேட்டை காமிச்சிட்டு இருக்கும்போது போயிருக்கு. இப்போ நமக்கு வந்து ஃபேர் ப்ரைஸோட ரேஷியோலையும் நமக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன், அதே மாதிரி பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். ஆனாலும் இபிஎஸோட டிடிஎம் லெவல் வந்து இன்னும் க்ரோத் ட்ரெண்ட்ல இருக்கு. இந்த தடவை அவன் பிரேக் த்ரூ வேற பண்ணி வச்சிருக்கிறான். நூத்தி ப பத்து பதினெட்டுல இருந்து நூத்தி முப்பத்தி நாலுன்னு சொல்லிட்டு நூத்தி இருபதையே ஸ்கிப் பண்ணி போயிருக்கிறான். ஆனா ஜூன் மாசத்துக்கு அவனுடைய பேட்டர்ன்ல கொஞ்சம் கம்மியா வர்றதுனால ப்ரைஸ் அட்ஜஸ்ட் ஆகுமா அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்கணும். ஆனால் லாஜிக்கலா மேத்தமேட்டிக்கலா நமக்கு என்ன வந்திருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ இபிஎஸோட டிடிஎம் நூத்தி முப்பத்தி நாலு புள்ளி இருபது, அதை ஆவரேஜ் பண்ணும்போது பார்த்தோம்னா முப்பத்தி மூணு புள்ளி ஐம்பத்தி அஞ்சுன்னு இருக்கு. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டரோட ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ்.
இப்போ இது வந்து பார்த்தோம்னா நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிற இருபத்தி ஆறு புள்ளி மூணை காட்டிலும் கிட்டத்தட்ட ஒரு ஏழு ரூபா கூட, ஏழு ரூபா கூடங்கும் போது இருபத்தி ஏழு பர்சன்ட் கூட வருது. அதே மாதிரி கியூ த்ரீயை காட்டிலும் கியூ ஃபோரோடைய க்ரோத் ரேட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா பதினெட்டு ரூபா கூட, ஐம்பத்தெட்டு பர்சன்ட் கூட வருது. ஆனால் கியூ ஃபோரை காட்டிலும் இந்த ஆவரேஜுங்கிறது கிட்டத்தட்ட முப்பது பர்சன்ட் நமக்கு வந்து கம்மியாகுது. இப்போ நமக்கு வந்து என்ன ஆகுது, மேலே அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கான ரெண்டு லாஜிக் இருக்கு. ஒன்று வந்து நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆகிறத காட்டிலும் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கூட இருக்கு, அது ஒரு லாஜிக். ரெண்டாவது கியூ ஃபோரை காட்டிலும் சாரி கியூ த்ரீயை காட்டிலும் கியூ ஃபோரில் வந்து க்ரோத் ரேட்டு ஐம்பத்தி எட்டு பர்சன்ட் பாசிட்டிவாக இருக்கு. ஸோ இப்போ அது வந்து ரெண்டு காரணத்தினால கீழே சப்போர்ட் எடுத்தாலும் மேலே அவன் ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பர்சன்ட்டுக்கோ அறுபது பர்சன்ட்டுக்கோ அவன் வந்து ஒரு லிஃப்ட் கொடுக்கறதுக்கான ப்ரைஸ் மூவ்மெண்ட்டை டேக்கப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயத்தில் இந்த சைடு நம்ம கியூ ஃபோரை காட்டிலும் இந்த ஆவரேஜுங்கிறது முப்பது பர்சன்ட் கம்மியாக இருக்கு. அப்போ இவன் வந்து சப்போஸ் ஒரு ஐம்பது பர்சன்ட் அறுபது பர்சன்ட் ஏறினான்னா முப்பது பர்சன்ட்ல கரெக்ஷன் வந்து வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கும். இல்லை ஃபர்ஸ்ட் கரெக்ஷனை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா மேலே ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி வரலாம். ஆனால் பேட்டர்ன் ஜூன் மாசத்துக்கு கொஞ்சம் கம்மியாக வருது. இந்த தடவை ப்ரீச் ஆகாம அதே கண்டினியூ ஆச்சுன்னா கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவனோட இந்த இபிஎஸோட டிடிஎம் அது அது சப்சிக்வெண்ட் குவார்டருக்கு ப்ரொஜெக்ட் பண்ணினது இதெல்லாம் பார்க்கும்போது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்ததுன்னா ரெண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி எட்டுலேருந்து மூணாயிரத்தி ஐநூற்றி பத்துங்கிற லெவலில் இருக்கு நமக்கு காட்டிக்கிட்டு இருக்கு. ஆனால் அதெல்லாம் தாண்டி இப்போ வந்து ஒரு ஒன்றரை மடங்கு கூட தான் போய்கிட்டு இருக்கிறாங்கிறத நம்ம பார்க்குறோம். நமக்கு எக்ஸ்பனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் நம்ம வந்து சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். இதில் நான் எடுத்திருக்கிறது ஆர் ஒன்லேருந்து ஆர் ஃபைவ் வரைக்கும் நம்ம எடுத்திருக்கிறோம். இப்போ ஆர் ஃபைவோட நமக்கு மேக்ஸிமம் சைக்கிள் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி வருவோம். அடுத்த சைக்கிள் அப்படியே கண்டினியூ ஆகணும், ரீஸ்டார்ட் ஆகணும் அப்படின்னு சொன்னாக்க இந்த இபிஎஸ் உடைய ஸ்ட்ரக்சர் வந்து நல்லா பிரேக் அவுட் கொடுத்து மேலே போச்சுன்னா அடுத்த சைக்கிளுக்கான இனிஷியேட் இருக்கும். இப்போ இந்த இடத்துல நம்ம ஆர் ஒன்லேருந்து ஆர் ஃபைவ் வரைக்கும் இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை பார்த்துடலாம். ஆர் ஒன் மூணாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஒம்போதுலேருந்து மூணாயிரத்தி நானூறு, ஆர் டூ மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்னுலேருந்து நாலாயிரத்தி இருபத்தி அஞ்சு, ஆர் த்ரீ நாலாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி எட்டுலேருந்து நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு, ஆர் த்ரீ ஆர் ஃபோருடைய மிட் பாயிண்ட் ஐயாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஓ நாலுலேருந்து ஐயாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு, ஆர் ஃபோர் ஐயாயிரத்தி அறநூற்றி முப்பத்தி அஞ்சுலேருந்து ஐயாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி எட்டு, ஆர் ஃபைவ் ஆறாயிரத்தி எண்ணூற்றி நாற்பதுலேருந்து ஆறாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒம்பது. இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான்னாக்கா ஆர் ஃபைவ்க்கு மேலே கொஞ்சம் மேலே போயிட்டு அப்படியே ஆர் த்ரீ வரைக்கும் வந்து சப்போர்ட் எடுத்துட்டு இப்போ இந்த தடவை கொஞ்சம் மேலே போயிருக்கிறான். இப்போ கிட்டத்தட்ட வந்து நமக்கு ஒரு இந்த இடத்துல இருந்து நமக்கு ஒரு twenty percent twenty five percent இல்லாட்டி தேர்ட்டி பர்சன்ட் மேலே ஏறுறான். திருப்பி ஒரு லெவலில் அதில் ஃபிஃப்டி பர்சன்ட் இறங்குறான் அப்படின்னு சொன்னால் இப்போ இந்த இடத்தோட இவன் மிட் பாயிண்ட் வரைக்கும் இறங்கி இந்த R three R R three R four sorry R four R mid point இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருந்துட்டு ஒன்று இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கிறது, ஒன்று இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கிறது, கீழே இங்கேருந்து கரெக்ஷன் எடுத்துட்டு இங்கேருந்து கரெக்ஷன் எடுத்துட்டு இங்கேருந்து அப்படியே வந்து இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அடுத்த குவார்ட்டருடைய ரிசல்ட் நல்லா பிரேக் அவுட் கொடுத்தான்னா மேலே ஏறலாம். இல்லாட்டி கொஞ்சம் கீழே வந்து ஸ்டாக்னேட் ஆனாலும் இல்லாட்டி டிக்ரீஸ் ஆச்சுனாலும் இபிஎஸ்எல்ல டிடிஎம் லெவல் டிக்ரீஸ் ஆச்சுனாலும் கொஞ்சம் கரெக்ஷன் எவ்வளோ தூரத்துக்கு டிக்ரீஸ் ஆயிருக்கிறதுனா அதுக்கு ஏற்ற அளவுக்கான கரெக்ஷன் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் நல்லா எடுத்தான் அப்படின்னு சொன்னாக்க இவன் வந்து மேலே பிரேக் அவுட் கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்கும். என்ன வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம வந்து ஆக்சுவல் ரிசல்ட் வரும்போது பார்ப்போம். அது வரைக்கும் இந்த ரேஞ்சுக்குள்ளேயே ஆர் ஃபோர் ஆர் த்ரீங்கிற ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்பரை. தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.